Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. தமிழ்நாட்டின் மைய தொகுதியாக இருக்கக்கூடியது trichy மக்களவை தொகுதி. அதாவது எல்லோருக்குமே வந்து சென்ட்ரு. கன்னியாகுமரிக்காரங்களும் வந்து ஒரு 6-7 மணி நேரத்தில் வந்துடலாம். சென்னையிலேருந்து புறப்பட்டு போகிறவங்களும் வந்து ஒரு 6-7 மணி நேரத்தில் வந்துடலாம். கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் ஒரு 6 மணி நேரம், நாகப்பட்டினத்துலேருந்து வந்தாலும் ஒரு 4 மணி நேரத்தில் வந்துடலாம்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய ஒரு சென்டர் பாயிண்டாக இருக்கக்கூடியது வந்து trichy மக்களவை தொகுதி. trichy மக்களவை தொகுதியில் 6 சட்டசபை தொகுதிகள் வருது. அதில் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னா trichy கிழக்கு, trichy மேற்கு, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம் இந்த 4 சட்டசபை தொகுதிகளும் trichy மாவட்டத்திலையும், புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் வருது. இந்த trichy மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களை உள்ளடக்கிய தொகுதி தான் trichy மக்களவை தொகுதி. ஆனால் அதை தாண்டி இந்த 6 சட்டசபை தொகுதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கைவசம் வந்து இருக்கு. trichy கிழக்கில் இனிகோ இருதயராஜ் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு. trichy மேற்கில் வந்து தற்போது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக கூடிய kn Nehru அவர்கள் வந்து எம்எல்ஏவா இருக்கிறார். திருவெறும்பூர்ல வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சராக கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எம்எல்ஏவா இருக்கிறார். ஸ்ரீரங்கம் தொகுதியில் வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் எம் பழனியாண்டி வந்து எம்எல்ஏவா இருக்கிறார். புதுக்கோட்டையில் வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் முத்துராஜா எம்எல்ஏவா இருக்கிறார். கந்தர்வக்கோட்டையில் வந்து பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் எம்எல்ஏ சின்னத்துரை வந்து எம்எல்ஏவா இருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா வந்து இருக்கு. ஆனா அதை தாண்டி trichy எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல சமூகங்களுடைய வாக்குகள் வந்து இங்க கணிசமான எண்ணிக்கையில் இருக்கு. அந்த வகையில் வந்து முத்தரையர், வெள்ளாளர், கள்ளர், முக்குலத்தோர், ரெட்டியார், நாயுடு, பட்டியல் சமூக வாக்குகள், யாதவர் போன்ற சமூகங்களுடைய வாக்குகள் வந்து இருக்கு. ஆனால் அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியோட வாக்குகள் வந்து இங்கே பரவலாக கொஞ்சம் அதிக எண்ணிக்கையிலேயே வந்து இருக்கு. trichy மக்களவை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தினுடைய வாக்குகள் தான் வந்து தீர்மானிக்கும் ஒரு கட்சியோட வெற்றியை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அங்கே கட்சி சார்ந்து எல்லா சமூக மக்களும் வந்து அங்கங்கே அவங்க இந்த கட்சியில் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. ஆனால் அதை எல்லாமே தாண்டி trichy மக்களவை தொகுதியில் வந்து பொன்மலை ரயில்வே பணிமனை வந்து இருக்கு. அதன் பிறகு வந்து பாய்லர், துப்பாக்கி தொழிற்சாலைகள்லாம் வந்து இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய நிறுவனங்களாக இருப்பதன் காரணமாக இங்குள்ள இளைஞர்களுக்கு பரவலாக வேலைவாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய நிறுவனங்களாக வந்து இன்று வரையில் வந்து இருக்குது. ஆனால் இதெல்லாமே தாண்டி விவசாயமும் இந்த தொகுதி மக்களுடைய முக்கிய தொழிலாக வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெல்டா பகுதியின் முக்கிய மாவட்டமாகவும் இருக்கு trichy. ஆனால் அதையெல்லாமே தாண்டி இங்க வந்து இப்போது யார் ரேஸ்ல வந்து முந்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற இதில் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ வந்து இந்தியா கூட்டணி சார்பில் திமுக கூட்டணியில் வந்து அங்கம் வகிக்கக்கூடிய மதிமுக வந்து எங்களுக்கு trichyயை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் சொன்னது மாதிரியே திமுக கூட்டணியில் வந்து மதிமுக தான் trichy தொகுதியில் வந்து களமிறங்கி இருக்கு. இங்கு வந்து முதுபெரும் தலைவரான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் மகன் durai vaiko அவர்கள் வந்து களம் காண்கிறார். ஆனால் அங்குள்ள மாவட்ட செயலாளரான வைரமணி, அன்பில் மகேஷ், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளரான செல்லப்பாண்டியன் எல்லோருமே வந்து durai vaiko வந்து ஒரு வலியுறுத்துவது என்ன அப்படின்னா, நீங்க உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க, ஈஸியாக சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தரலாம், உங்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசம் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதெல்லாம் முடியவே முடியாது, நான் வந்து சுயமரியாதைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லி அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கண்ணீர் சிந்தனை வீடியோலாம் நம்ம வந்து பார்த்தோம். பக்கத்தில் நேரு அவர்கள் உட்காந்துக்கிட்டு யோ ஒடியா அவர் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரீதியெலாம் வந்து அவர் இருந்தார். கிட்டத்தட்ட அவர் வந்து kn nehru அவர்களை பொறுத்த வரைக்கும் trichy மாவட்ட திமுக உடன்பிறப்பிடம் எப்போவுமே வந்து உரிமையாக வந்து யோ வாயா போயா அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பேசுவார். ஆனால் அவர் வந்து அவருடைய அன்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் கூட்டணி கட்சியான மதிமுகவின் durai vaiko அவர்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. யோ அப்படின்னு சொல்லிட்டு அதட்டி இருக்கிறாரு. ஆனால் அதன் காரணமே வந்து அங்கே வந்து கண்ணீர் விட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூட நியூஸ் வந்துச்சு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும், துரை வைகோவை பொறுத்த வரைக்கும், நான் வந்து சுயமரியாதைக்காரன், நான் வந்து என்னுடைய சொந்த சின்னத்தில் தான் நிற்போம், எங்கள் அப்பாவுடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி கூட்டத்தில் சில சலசலப்புலாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக பக்கம் யார் நிற்கிறாங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியைச் சேர்ந்த அதிமுகவின் அங்க இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் முக்கிய நிர்வாகியான கருப்பையா அவர்கள் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். இவர் வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் புதுக்கோட்டை மாவட்ட அதிமுக செயலாளருமான சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு ஒரு நெருக்கமானவர் அப்படிங்கிறது இதுல வந்து சொல்லப்படுது. ஆனா அதை தாண்டி அங்க வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை தொகுதிகளில் அவருக்குன்னு ஒரு பரிச்சயமான முகம், ஒரு அறிமுகமான ஒரு நபர், மக்களிடையே ஒரு நன்மதிப்பை பெற்றவர். ஸோ அந்த ரெண்டு தொகுதியில வந்து ஒரு அறிமுகமான நபர். ஆனா trichy மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், trichy கிழக்கு, மேற்கு இந்த தொகுதிகளெல்லாம் வந்து தன் கட்சியின் சின்னமான ரெட்டலையும் trichy தெற்கு மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய, அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய ப குமார் அவர்களையும் நம்பிதான் வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறதுல வந்து சொல்லிட்டு இருக்காங்க அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனா அதே சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் வந்து வேட்பாளர் நிற்கிறாங்க அப்படின்னா அமமுகவுக்கு வந்து தேனி, trichy ஒதுக்கி இருந்தாங்க. அந்த trichy தொகுதியில தற்போது trichy மாநகராட்சியின் கவுன்சிலராக இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அவர் தான் வந்து அமமுகவின் தற்போது trichy மாநகர் மாவட்ட செயலாளரும் இருக்கிறாரு. ஸோ அவர் தான் அந்த செந்தில்நாதன் வந்து வேட்பாளராக வந்து களமிறங்கி இருக்கிறார் குக்கர் சின்னத்தில். அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து ஜல்லிக்கட்டு போராட்டங்களை trichy மாவட்டம் மற்றும் டெல்டா பகுதியில எல்லாம் பயங்கரமாக முன்னெடுத்த ராஜேஷ் அவர்கள் வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறாரு இந்த தொகுதியில. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 முனை போட்டி வந்து நிலவுது. அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை வந்து வைகோ அவர்களுக்கு பம்பர சின்னம் கிடைக்கல, அதனால அவர் வந்து தீப்பெட்டி, கேஸ் சிலிண்டர் இது மாதிரி சின்னத்தை தான் நிற்பாரு. அவர் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள நாங்க வந்து ரெட்டையிலலாம் வரைஞ்சே முடிச்சிட்டோம், அசால்ட்டா நாங்க வந்து வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர், பா குமார் போன்றோர் வந்து எல்லாமே தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து தெரியாம இருக்குது யாருக்குமே. ஆனா அதே சமயம் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே திமுக கூட்டணி கைவசம் வந்து சட்டசபை இருப்பது வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ். ஆனால் அதே சமயம் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn nehru மற்றும் அன்பில் மகேஷ் ஆகியோரினுடைய தொகுதிகளும் வந்து இந்த trichy மக்களவை தொகுதியில் வர்றதுனால ஸோ இவங்களும் அதிகமான எண்ணிக்கையில் வாக்கு எடுத்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஸ்டாலின் வந்து உத்தரவிட்டிருக்கிறாரு, சீனியராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன், ஜூனியர் இருந்தாலும் பார்க்க மாட்டேன், யாராவது தோத்தாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு kn nehru அவர்களுக்கு இந்த முறை வந்து திமுக வேட்பாளரை வந்து நிறுத்த வச்சு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து ஆசை. ஸோ இதற்காகவே பெரம்பலூர் மற்றும் trichyயில் வந்து ரெண்டுமே வந்து திமுக வேட்பாளர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் பெரம்பலூர்ல வந்து தன்னுடைய மகனை வந்து 2 வருஷம் முன்னாடியே வேலை செய்ய விட்டு அங்கே சீட்டை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் trichy தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு பெண் வேட்பாளர் இல்லைனா தன்னுடைய ஆதரவாளர்கள் யாராவது ஒருத்தருக்கு வந்து சீட்டை ஒதுக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் kn nehru அவர்கள் வந்து முடிவெடுத்திருந்தார். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, போன முறை காங்கிரஸ் சார்பில் நின்ற மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் அவர்கள் வந்து தொகுதி பக்கமே வந்து பெருசா தலையை காட்டல. அது மட்டும் இல்லாம சொந்த கட்சிக்காரங்களையும் சரி, கூட்டணி கட்சிக்காரங்களையும் சரி ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸுமே எதுவுமே கொடுக்கல. அதன் காரணமாக வந்து வந்து தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் தரப்பில் நினைத்ததாக ஒரு தகவல். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இதன் காரணமாகவே வந்து இந்த முறை வந்து காங்கிரஸுக்கு இங்கே நம்ம நிற்க வைக்காம மதிமுக வேணா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மதிமுக விரும்பி கேட்டதன் காரணமாக வந்து இந்த trichy தொகுதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ trichy தொகுதியில் திமுக மாவட்ட செயலாளரும் திமுக நிர்வாகிகளும் வந்து கொடுக்குற குடைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுகவினருக்கும் சரி, மதிமுகவின் தலைமை கழக செயலாளரான வேட்பாளர் durai vaikoவுக்கும் பெரிய குடைச்சலை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கான். ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் அதே சமயம் மலைக்கோட்டை மாவட்டம் என்று அழைக்கப்படுகிற trichy வந்து ஒரு மகத்துவமான ஒரு மாவட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய முக்கிய முடிவுகளை எடுக்கும் ஒரு மாவட்டமாக வந்து trichy வந்து இருந்திருக்கு. பல அரசியல் கட்சிகளுடைய பொதுக்கூட்டங்கள், மாநாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி கட்சியினுடைய முக்கிய முடிவுகள் எல்லாமே வந்து trichy வந்து தமிழ்நாட்டின் மைய பகுதியாக இருப்பதன் காரணமாக அங்கே வந்து எடுக்கப்பட்டிருக்கு. trichy வந்து எல்லோருக்குமே திருப்பு முனை அப்படின்னு தான் நிறைய கட்சிகளை வந்து கருதுது. ஸோ ஒரு சென்டிமெண்டான ஒரு தொகுதியாக வந்து பார்க்குறாங்க trichyயை. ஸோ அந்த விதத்தில் இந்த முறை வந்து மலைக்கோட்டை மாவட்டம் என்று அழைக்கப்படுகிற trichyயில் வந்து யார் கொடி பறக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சு திருநாவுக்கரசு அவர்கள் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறார் அப்படின்னா 6,21,285 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக தேமுதிக சார்பில் போட்டியிட்ட இளங்கோவன் அவர்கள் 1,61,999 வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அமமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் மேயர் சாருபாலா தொண்டைமான் அவர்கள் 1,00,818 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் வினோத் அவர்கள் 65,286 வாக்குகள் பெற்று நான்காம் இடம் பெற்றிருக்கிறார். இன்னும் வாக்குப்பதிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில வாரங்கள் தான் இருக்குது. சில வாரங்களும் கூட சொல்ல முடியாது. இன்னும் 2 வாரம் போயிடுச்சு அப்படின்னாலே தேர்தல் பிரச்சாரமே ஓஞ்சு போயிடும். ஸோ அதற்குள் வந்து மதிமுக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புதிய சின்னத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலிருந்து வெற்றி பெறுவாங்களா? ஆனால் அதே சமயம் kn nehru அவர்களுக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது கௌரவமான பிரச்சனையாக இருக்குது. தங்கள் தொகுதியில் மதிமுக ஒருவேளை ஓட்டு சரிஞ்சாலோ இல்லை ஏதாவது ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தோல்வியை சந்தித்தாலோ அவங்களுக்கும் பெரிய நெருக்கடி தான். ஸோ அவங்களும் பம்பரமாக சுழன்று வேலை செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு அடுத்ததாக அதிமுக முகாம்லையும் விஜயபாஸ்கராக இருக்கட்டும், தற்போது மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய முன்னாள் எம்பி ப குமார் அவர்களும், trichy மாவட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களாக இருந்த என்ஆர் சிவபதி, பரஞ்சோதி போன்றோரும் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வேலை செஞ்சு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த தொகுதியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.